தேவனுடைய அன்பை விட்டு பிரிக்க மாட்டாதென்று நிச்சயித்திருக்கிறேன்.
தேவனுடைய அன்பை விட்டு பிரிக்க மாட்டாதென்று நிச்சயித்திருக்கிறேன்.
ஒன்று, தேவனுடைய அன்பை விட்டு பிரிக்க மாட்டாதென்று நிச்சயித்திருக்கிறேன். இரண்டு, இரட்சிப்பை அறிவிப்பவர்களின் நிலை. மூன்று, கிறிஸ்துவின் அன்பை விட்டுவிட்டவர்கள். நான்கு, தேவனுடைய அன்பு நமக்குள் குறைய காரணம். ஐந்து, தேவ அன்பு குறைந்து போகும்போது அனைத்தும் குறைந்து போய்விடுகிறது. ஆறு, உங்கள் அன்புள்ள பிரயாசத்தை மறந்து விடுகிற தேவன் அல்ல. ஏழு, கிறிஸ்துவின் அன்பு நமக்குள் இன்னும் அதிகரிக்கட்டும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு எங்களது அன்பின் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் ஏழு விதமான தலைப்புகளில் கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிக்க முடியாது, அப்படி பிரிக்கும் ஆனால் எதனால் நடக்கிறது, மறுபடியும் தேவ அன்பை தேவ பிள்ளைகளுக்கு பெருகச் செய்யும்படி அன்பின் ஆலோசனைகள் தொடர்ந்து கவனியுங்கள். தேவன் ஒருவருக்கே மகிமை உண்டாகட்டும்.
நம்முடைய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவிலுள்ள தேவனுடைய அன்பைவிட்டு நம்மை பிரிக்கமாட்டாதென்று நிச்சயித்திருக்கிறேன். ரோமர் எட்டாம் அதிகாரம் முப்பத்து மூன்று முதல் முப்பத்தொன்பது வரை உள்ள வசனங்கள். முப்பத்து மூன்று தேவன் தெரிந்துகொண்டவர்கள் மேல் குற்றஞ்சாட்டுகிறவன் யார்? தேவனே அவர்களை நீதிமான்களாக்குகிறவர். முப்பத்து நான்கு ஆக்கினைக்குள்ளாகத் தீர்க்கிறவன் யார்? கிறிஸ்துவே மரித்தவர், அவரே எழுந்துமிருக்கிறவர், அவரே தேவனுடைய வலதுபாரிசத்திலும் இருக்கிறவர், நமக்காக வேண்டுதல் செய்கிறவரும் அவரே. முப்பத்தைந்து உமது நிமித்தம் எந்நேரமும் கொல்லப்படுகிறோம், அடிக்கப்படும் ஆடுகளைப் போல எண்ணப்படுகிறோம் என்று எழுதியிருக்கிறபடி நேரிட்டாலும். முப்பத்தாறு கிறிஸ்துவின் அன்பைவிட்டு நம்மை பிரிப்பவன் யார்? உபத்திரவமோ, வியாகுலமோ, துன்பமோ, பசியோ, நிர்வாணமோ, நாசமோசமோ, பட்டயமோ? முப்பத்தேழு இவையெல்லாவற்றிலேயும் நாம் நம்மில் அன்புகூருகிறவராலே முற்றும் ஜெயங்கொள்ளுகிறவர்களாயிருக்கிறோமே. முப்பத்தெட்டு மரணமானாலும் ஜீவனானாலும் தேவதூதர்களானாலும் அதிகாரங்களானாலும் வல்லமைகளானாலும் நிகழ்காரியங்களானாலும் வருங்காரியங்களானாலும். முப்பத்தொன்பது உயர்வானாலும் தாழ்வானாலும் வேறெந்த சிருஷ்டியானாலும் நம்முடைய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவிலுள்ள தேவனுடைய அன்பைவிட்டு நம்மை பிரிக்கமாட்டாதென்று நிச்சயித்திருக்கிறேன்.
ரட்சிப்பை அறிவிப்பவர்களின் நிலை. ஒன்று கொரிந்தியர் நான்காம் அதிகாரம் ஒன்பது முதல் பதினைந்து வரை உள்ள வசனங்கள். ஒன்பது எங்களுக்கு தோன்றுகிறபடி தேவன் அப்போஸ்தலர்களாகிய எங்களை மரணத்துக்கு குறிக்கப்பட்டவர்கள் போல கடைசியானவர்களாய்கள் காணப்பட பண்ணினார். நாங்கள் உலகத்துக்கும் தூதருக்கும் மனுஷருக்கும் வேடிக்கையானோம். பத்து நாங்கள் கிறிஸ்துவினிமித்தம் பைத்தியக்காரர், நீங்கள் கிறிஸ்துவில் புத்திசாலிகள். நாங்கள் பலவீனர், நீங்கள் பலவான்கள், நீங்கள் கனவான்கள், நாங்கள் கனவீனர். பதினொன்று இந்நேரம் வரைக்கும் பசியுள்ளவர்களும் தாகமுள்ளவர்களும் நிர்வாணிகளும் குற்றுள்ளவர்களும் தங்க இடமில்லாதவர்களுமாயிருக்கிறோம். பன்னிரண்டு எங்கள் கைகளினாலே வேலை செய்து பாடுபடுகிறோம், வையப்பட்டு ஆசீர்வதிக்கிறோம், துன்பப்பட்டு சகிக்கிறோம். பதிமூன்று தூஷிக்கப்பட்டு வேண்டிக் கொள்ளுகிறோம். இந்நாள் வரைக்கும் உலகத்தின் குப்பையைப் போலவும் எல்லாரும் துடைத்து போடுகிற அழுக்கைப் போலவுமானோம்.
பதினான்கு உங்களை வெட்கப்படுத்தும்படிக்கு நான் இவைகளை எழுதவில்லை, நீங்கள் எனக்கு பிரியமான பிள்ளைகளென்று உங்களுக்கு புத்தி சொல்லுகிறேன். பதினைந்து கிறிஸ்துவுக்குள் பதினாயிரம் உபாத்தியாயர்கள் உங்களுக்கு இருந்தாலும் தகப்பன்மார் அநேகர் உங்களுக்கு இல்லையே. கிறிஸ்து இயேசுவுக்குள் சுவிசேஷத்தில் நான் உங்களை பெற்றேன். கிறிஸ்துவின் அன்பை விட்டுவிட்டவர்கள். பரிசேயர்கள் கிறிஸ்துவின் அன்பை விட்டுவிட்டார்கள். லூக்கா பதினோராம் அதிகாரம் நாற்பத்திரண்டாம் வசனம். பரிசேயரே, உங்களுக்கு ஐயோ, நீங்கள் ஒர்த்தலாம் மருக்கொழுந்து முதலிய சகலவித பூண்டுகளிலும் தசம பாகம் கொடுத்து நியாயத்தையும் தேவ அன்பையும் விட்டுவிடுகிறீர்கள். இவைகளையும் செய்ய வேண்டும், அவைகளையும் விட்டுவிடாதிருக்க வேண்டுமே. எபேசு சபை ஆதியில் கொண்டிருந்த அன்பை விட்டுவிட்டது. வெளிப்படுத்தின விசேஷம் இரண்டாம் அதிகாரம் நான்காம் வசனம். ஆனாலும் நீ ஆதியில் கொண்டிருந்த அன்பை விட்டாய் என்று உன் பேரில் எனக்கு குறை உண்டு. தேவனுடைய அன்பு நமக்குள் குறைய காரணம். பிலேயாமின் போதனைகள் வெளிப்படுத்தின விசேஷம் இரண்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். யேசபேலின் போதனைகள் வெளிப்படுத்தின விசேஷம் இரண்டாம் அதிகாரம் இருபதாம் வசனம். அக்கிரமத்தின் மிகுதி மத்தேயு இருபத்தி நான்காம் அதிகாரம் பன்னிரண்டாம் வசனம். தேவ அன்பு குறைந்து போகும்போது அனைத்தும் குறைந்து போய்விடுகிறது. தேவ அன்பு நமக்குள் குறையும் போது ஆராதனை அபிஷேகம் குறைகிறது, விசுவாசம் குறைகிறது, நம்பிக்கை குறைகிறது. இவற்றிலிருந்து நாம் ஜெயம் பெறுவதற்கு மறுபடியும் தேவ அன்பை அதிகரிக்கச் செய்வோம். கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்? பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடும்போது தேவன் நமக்குள் நம்மில் பிரியமாயிருக்கிறார். உங்கள் அன்புள்ள பிரயாசத்தை மறந்து விடுகிற தேவன் அல்ல. எபிரெயர் ஆறாம் அதிகாரம் பத்தாம் வசனம். ஏனென்றால் உங்கள் கிரியையையும் நீங்கள் பரிசுத்தவான்களுக்கு ஊழியஞ்செய்ததினாலும் செய்து வருகிறதினாலும் தமது நாமத்திற்கு காண்பித்த அன்புள்ள பிரயாசத்தையும் மறந்து விடுகிறதற்கு தேவன் அநீதியுள்ளவரல்லே. கிறிஸ்துவின் அன்பு நமக்குள் இன்னும் அதிகரிக்கட்டும். தேவன்தாமே மென்மேலும் ஜாதி ஜனங்கள் மேல் உங்களை உயர்த்தி உங்கள் முகத்தை பிரகாசிக்க பண்ணி உங்களையும் உங்கள் குடும்பத்தினரையும் உங்களை ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. ஆமென்.